உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த கொங்கு சமூகத்தின் முன்னேற்றத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவரை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், உழைப்பால் உயர்ந்த ஒரு உத்தமரை பற்றி தான் பேச இருக்கிறோம். வேறு யாரும் இல்ல, அவர் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்களை பற்றி தான் நாம இன்னைக்கு பேசவிருக்கிறோம். இவர் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தில் சென்னிமலை கவுண்டர் அவர்களுக்கும் நஞ்சம்மாள் அவர்களுக்கும் 1946 3வது மாதம் 8ஆம் தேதி மகனாக பிறக்கிறார். இவருக்கு ஒரு சகோதரியும் ஒரு சகோதரரும் இருக்கிறாங்க. இவருடைய சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பக்கத்துல இருக்கிற கொடுவாய். இவர் தன்னுடைய 7வது வயதிலேயே தந்தையை இழக்கிறார். இவர் அடிப்படையில் ஒரு நிலச்சுகாந்தார் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இவர் தந்தையினுடைய இறப்புக்கு பின் இவர் தொழில் நகரமான திருப்பூரை நோக்கி வராரு. பல்வேறு கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு நிலைக்கு வந்த பிறகு தாயையும் தன்னுடைய சகோதரரையும் உடன் அழைத்து திருப்பூருக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. தன்னுடைய 19வது வயதில் இவருக்கான ஒரு நீண்ட நாள் கனவான அந்த பெஸ்ட் குரூப் ஆஃப் கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒரு நொடி முதல் இவர் மிகப்பெரிய வளர்ச்சியை தன்னுடைய கடின உழைப்பால் முன்னெடுக்கிறார். இவர் லக்ஷ்மி என்பவரை திருமணம் செய்கிறார். இவருடைய மாமனார் எல்லாருக்கும் அறியப்பட்ட நபராகவும் இப்ப திருப்பூர்ல இருந்தார். யதார்த்தம் ராமசாமின்னு சொல்லி யதார்த்தம் டிரான்ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தார். இவருடைய மனைவியின் பெயர் லக்ஷ்மி அம்மாள். அவர்களுக்கு தான் இரு மகன்கள். ஒருவரின் பெயர் ராஜ்குமார், மற்றொருவர் தனபால். இன்னைக்கும் அவங்களுக்கும் மகன்கள்லாம் இன்னைக்கும் தொழில் கல்லூரிகள்னு ரொம்பவே செட்டில்டா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இவருக்கான இன உணர்வு எங்கு பிறக்கிறது என்றால், ஒரு முறை நார்த் இந்தியா செல்றார். அப்படி நார்த் இந்தியா போயிருந்த போது இவருக்கு தங்க விடுதியில் இடம் கொடுக்க மறுக்கிறார்கள், இவருடைய நிறத்தை காரணம் காட்டி. அப்ப சாதிய படிநிலைகள் மேலோங்கி இருந்த அந்த வட இந்தியா பகுதிகளில் இப்படியான ஒரு நிலை இவருக்கு வரும்போது அப்போதுதான் நம் சமூகத்தை பற்றிய புரிதலுக்குள் இவருக்கான எண்ணம் வேரூன்ற தொடங்குகிறது. பின்பு மீண்டும் திருப்பூருக்கு வர்றாரு. 1979 இவருடைய முன்னெடுப்பின் அடிப்படையில் கொங்கு அறக்கட்டளை தோற்றுவிக்கப்படுகிறது. 25 உறுப்பினர்களோடு அந்த அறக்கட்டளை தோற்றுவிக்கப்படுது. எஸ் சுப்பிரமணி அவர்கள், ஜூபிட்டர் சுப்பிரமணி, ஜீப்ரா பழனிசாமி, சர்வம் கிருஷ்ணசாமி போன்ற பலர் இவரோடு சேர்ந்து அந்த அறக்கட்டளையை தோற்றுவிக்கிறார்கள். அந்த அறக்கட்டளையின் நோக்கமாக நம் சமூக முன்னேற்றம் பற்றி சிந்திக்கிறாங்க. அந்த அறக்கட்டளையினுடைய தொடர்ச்சியாக தான் மண்டபம் கட்டுறாங்க. பின்னாளில் அதை ஒரு பள்ளியாகவும் மாற்றுறாங்க. மாணவர்களுடைய பயிற்சி அளிக்கும் ஒரு பள்ளியாகவும் அதை கொண்டு வர்றாங்க. இந்த காலகட்டத்தில் 1988-89 அந்த காலங்களில் கவர்னர் ஆட்சி இங்க நடக்குது. அப்ப அலெக்சாண்டர்ங்கிற கவர்னர் தான் இங்க ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் போராடி பெற்ற இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் இடஒதுக்கீடு, பிசி பட்டியலுக்கு வந்த இடஒதுக்கீடு வேறு சில அரசியல் கட்சிகளால், பேர் சொல்ல விரும்பல, பேர் சொன்னா அது பலருக்கும் இங்க சங்கடத்தை உருவாக்கும். அப்படி ஒரு அரசியல் கட்சியினுடைய அழுத்தத்தின் காரணமாக பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இணைக்கப்பட்ட இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை முற்படுத்தப்பட்டோர் வகுப்புக்கு மீண்டும் ஏன் கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க வந்தாங்க. அது அரூர் முத்துக்கவுண்டர் அவர்களுடைய கவனத்திற்கு வர அவர் உடனடியாக பல்வேறு பகுதிகளில் இயங்கிக் கொண்டிருந்த Kongu சங்கங்களை ஒருங்கிணைத்து அசோகா ஹோட்டல் சென்னையில் ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்றாரு. அதுல பெஸ்ட் ராமசாமி அவர்களும் கலந்து கொள்கிறார். ஆடிட்டர் பாலசுப்ரமணியம், கோவை செழியன் போன்ற இந்த இனத்தின் முன்னோடிகளும் அங்கு கலந்துக்கிறாங்க. அப்பதான் அரூர் முத்துக்கவுண்டர் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்றார். என்னன்னா, இந்த சமூகம் இனிவரும் நாள்லையும் ஒத்துமையா ஒரு சங்கமா பயணிக்கலினா தன்னுடைய இருப்பை நம்மளுடைய சொந்த இந்த மண்ணில் இழந்து நிற்போம் அப்படிங்கிற ஒரு விடயத்தை பதிவு பண்றாரு. அந்த கூட்டத்தில் இப்போதும் இருக்கிற CK Kuppusamy முன்னாள் MP மற்றும் பலர் அதில் கலந்து கொள்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தான் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை என்பது உதயமானது. இந்த மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையில் பல்வேறு பொறுப்புகளில் அந்த பேரவையினுடைய ஒரு முன்னேற்றத்திற்கு முக்கிய தூணாகவும் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார். இவர் இந்த இனத்துக்கு ஆற்றிய பங்கு ஒரு மறுக்க முடியாத பங்கு என்பதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறோம். காரணம், அப்போது காங்கிரஸ் உடைந்து மூப்பனார் தலைமையில் ஒரு அமைப்பு காங்கிரஸாக உருவாகி இருந்த போது இவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்க மூப்பனார் அவர்கள் முன் வர்றாரு. அப்ப இவரும் காங்கிரஸ்ல இருந்த ஒரு நபர் தான். முன் வரும்போது மூப்பனார் அவர்கள் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்களிடம் கேட்கிறாரு, அந்த Kongu சங்கத்துல கொஞ்சம் தீவிரமா இருப்பீங்களாட்டக்க, அது பல்லடம் தொகுதியை உங்களுக்கு தர்றேன், நீங்க இந்த சங்கத்துல வந்து ரொம்ப பெரிய ஈடுபாடு இல்லாம கொஞ்சம் விலகி இருந்தா உங்களுக்கான எம்எல்ஏ சீட் தயாராக இருக்குன்னு சொல்லும் போது அதை பெஸ்ட் ராமசாமி அவர்கள் நிராகரிக்கிறார். காரணம், எனக்கு அரசியலை விட என் இனம் முக்கியம் என்ற ஒரு வரலாற்று முடிவை அந்த நொடி அவர் எடுக்கிறார். முன்பே குறிப்பிட்டதை போல அரூர் முத்துக்கவுண்டர் அவர்களுடைய தலைமை ஏற்று அன்னைக்கு மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை மற்றும் உருவாக்கப்படாமல் இருந்திருந்தால் நமக்கு கிடைத்த பிற்படுத்தப்பட்டோர் என்ற அங்கீகாரம் மீண்டும் ரத்து செய்யப்படும் சூழல் அப்போது இருந்தது. அப்ப அதன் குமரமங்கலம் அவர்களும் இருந்தார். அந்த சூழலில் இவர்களெல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவின் காரணமாக அந்த ஆய்வறிக்கை டெல்லி சென்றடையவில்லை என்பதும் ஒரு வரலாற்றில் ஆதாரத்தோடு இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் நம்ம மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். பாமர கொங்குவேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களும் அரசாங்க பதவிகளை அலங்கரித்து பார்க்க வேண்டும் என்று கருதியவர்களுள் மிகவும் முக்கியமானவர் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள். எதுவுமே இல்லாம ஒரு 0 பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு கார்பரேட் கம்பெனியா இந்த பெஸ்ட் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வளர்ந்து நிக்குதுன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சாரம் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள். அவர் மட்டும் வளராமல் அவர் பிறந்த இந்த சமூகத்தின் வளர்ச்சியின் மீதும் மிகப்பெரிய அக்கறை கொண்டவர் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள். kongunadu முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை 2001 ஆரம்பிக்கிறார். பல்வேறு பொறுப்புகளில் மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையில் இவர் பயணித்திருந்தாலும் 2001 ஒரு அரசியல் கட்சியாக இவர் அங்கீகரிக்கிறார், அந்த ஆரம்பிக்கிறார். பின்பு 2007 வரை பல்வேறு பொறுப்புகளில் அந்த இயக்கங்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காரு. 2009 கொங்குவேளாள கவுண்டர்கள் பேரவை மற்றும் இந்த kongunadu முன்னேற்ற கழகம் இந்த இரு அமைப்புகளில் இருந்த முக்கிய நிர்வாகிகள் இணைந்து பின்பு இவரை நம்பி ஒரு நபர் வருகிறார். அவரையும் வந்து இவர் தான் அழைத்துக்கிட்டு வராரு. அவருக்கும் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து kongunadu முன்னேற்ற பேரவை என்ற அமைப்பு கருமத்தம்பட்டி மாநாட்டில் வைத்து அறிமுகப்படுத்துறாங்க. அதன் கொடியையும் வந்து அழகா வடிவமைத்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த அமைப்பின் தலைவராகவும் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள் இருந்தார் என்பதை மறுத்திட முடியாது. அந்த கருமத்தம்பட்டி மாநாடு வந்து லிட்ரலா சொல்லணும்னா இதுவரைக்கும் நடந்த kongu மாநாடுகளில் மிக சிறந்த மாநாடு, மிக சிறந்த மாநாடு. கரூர் நாவல் நகர் மாநாடு திரு கோவி செழியன் அவர்கள் தலைமையில் நடந்ததுக்கு பிறகு கருமத்தம்பட்டி மாநாடு அவ்வளவு ஒரு சிறப்பான எழுச்சியோடு நடந்த மாநாடு 2009 காலத்தில் நடந்த அந்த மாநாடு. பின்பு இவர் வாழ்க்கையில் இவர் நம்பிய பலரால் சில கஷ்டங்களையும் அனுபவித்தார் பல நிலைகளில். அது மட்டும் இல்லாம அந்த 2009 இவர்கள் தனியாக போட்டியிட்ட அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த kongunadu முன்னேற்ற பேரவை கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று பலருடைய தோல்விக்கும் இந்த பேரவை ஒரு முக்கியமான காரணமா இருந்தது. அந்த தேர்தலில் தோல்வி அடைந்த பலரும் இந்த kongunadu முன்னேற்ற பேரவை வாங்கிய வாக்குகளை பார்த்து உண்மையாலுமே அச்சமுற்றாங்க என்பதை மறுத்தரவே முடியாது, மறுத்தரவே முடியாது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலையும் இந்த kongu பகுதிகளில் 1.5 லட்சம் வாக்கு, 1 லட்சம் வாக்குகள் அப்படி அள்ளி குமிச்சிருந்தாங்க. மக்கள் அலையலையாக வாக்களித்தார்கள். அந்த சூழலிலும் எல்லா மாவட்டத்திலும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் திமுக அதிமுகவிலையும் போட்டியிடுறாங்க. அதில் வாக்குகள் என்னதான் இந்த கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் பிரிந்திருந்தாலும் உணர்வோடு, இன உணர்வோடு வாக்களித்திருந்தார்கள். ஒரு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தையும் அச்சீவ் பண்ணி காட்டியிருந்தாங்க. இப்படி பல்வேறு தியாகங்களையும் சாதனைகளையும் இந்த சமூகத்திற்காக செய்து காட்டியவர் திரு பெஸ்ட் ராமசாமி ஐயா அவர்கள். இவர் மட்டும் நினைத்திருந்தால் மூப்பனார் அவர்கள் கூறியதைப் போல அன்னைக்கே அந்த பல்லடம் எம்எல்ஏ சீட்டை வாங்கிட்டு இவர் அரசியலில் பொது அரசியலுக்கு சென்றிருக்கலாம். அதையெல்லாம் நிராகரிச்சுட்டு தான் பிறந்த இனத்தில் பிறந்த இளைஞர்களுக்கு அரசியல் அறிவை ஊட்டவும் அவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் பெறவும் பாமர கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களும் அதிகாரத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்ற இவருடைய கனவு இன்று வரை நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. இதை வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்துக்காக அர்ப்பணித்தவராகவும் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள் இன்று வரை அறியப்படுகிறார் என்பது ஒருவராலும் மறுத்துவிடவே முடியாத உண்மையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒப்பற்ற சாதனைகளுக்கும் இந்த கொங்கு சமூகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் தன் வாழ்நாளையே செலவைத்து ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் தன்னால் தன் உழைப்பை மட்டுமே நம்பி இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை பெஸ்ட் குரூப் ஆஃப் கம்பெனியாக உருவாக்கி காட்டியிருக்கும் நம் கொங்கு சமூகத்தின் பாதுகாவலர் ஐயா திரு பெஸ்ட் ராமசாமி அவர்களின் புகழ் கடைசி கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களும் இந்த இனத்தில் பிறந்த பெண்களும் இருக்கும் வரை நிச்சயமாக அவருடைய புகழ் ஒலித்து கொண்டே இருக்கும். இவர் செய்த தியாகம் நிச்சயமாக இந்த இனத்தின் முன்னேற்றத்திற்கு இன்று வரை விளங்கி கொண்டே இருக்கிறது. பாமர கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களும் அரசாங்க பதவிகளை அலங்கரித்து பார்க்க வேண்டும் என்று இவர்கள் கருதிய அந்த கனவு இன்று வரை நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. என் இளைஞர் கூட்டம் மேம்பட்டு இந்த இனம் பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும் என்று திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள் கருதியதை என் இளைஞர் கூட்டம் மனதில் பதிய வைத்துக் கொண்டு அதிகாரத்தை படிப்பறிவால் நாம் அடைந்தே தீர்வோம் என்ற கொள்கையை மனதில் ஏற்றிக்கொள்வோம். இந்த கொங்கு சமூகத்திற்காக தன் வாழ்நாளையே அர்ப்பணித்த ஒரு மாபெரும் சரித்திர நாயகனை பற்றி பேசுவது நினைப்பது நமக்கான பாக்கியமாகவே கருதுகிறேன். இவர் மட்டும் நினைத்திருந்தால் பொது அரசியலில் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சராக இருக்கலாம் இவருக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பலத்திற்கு. ஆனால் இவர் தான் பிறந்த இனத்தை நேசித்து இந்த இனத்தின் மீது காதல் கொண்டு இந்த இனத்திற்காக அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த இனத்தின் முன்னேற்றத்திற்காக இன்று வரை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய இனத்தின் மீதான காதல் இன்று வரை மறையவில்லை. ஏறத்தாழ 80 வயதை நெருங்கிவிட்டாலும் இந்த இனத்தின் மீதான காதலோடு இந்த இனத்தை நேசித்துக் கொண்டே இருக்கிறார். கருத்துக்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. நிச்சயமாக விரைவில் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்களோடு அச்சீவர்ஸ் ஆஃப் kongunadu என்ற தலைப்பில் இந்த voice of kongunadu YouTube சேனலில் நிச்சயமாக நேர்காணல் திரு பெஸ்ட் ராமசாமி அவர்களோடு நிகழ்த்தவிருக்கிறோம். அந்த நேர்காணலில் நீங்கள் கேட்கும் கேள்விகள் அனைத்தும் உங்கள் குரலாய் நாங்கள் கேட்போம் என்பதை மட்டும் இந்த இடத்தில் பதிவு செய்ய கடமைப்படுகிறோம்.